வணக்கம் மக்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சவால் வீடியோ. யாருக்கு சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் வந்து சென்னையில் வந்து கார் ரேஸ் நடந்துச்சு. அது யார் தலைமையில் அப்படின்னா, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வைத்தாங்க. இப்போ அவங்க வந்து என்ன, இப்போ பணக்காரர், அதாவது கொளுத்த பணக்காரர்கள், அவங்க பணம் இருக்குது, அது ரேஸில் கலந்துக்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் வந்து டிரைவிங்கில் ஊறி போனவங்க. எப்படி சொல்கிறதுனா, பொதுமக்கள் இருக்கிற ஏரியாவிலையும் டிராஃபிக்லேயும் அந்த ரேஸு, அதாவது எங்களுக்கு திறமை இருக்குது, ஆனால் எங்கள்கிட்ட பணம் இல்லை, ஆனால் அதில் நாங்கள் கலந்துக்கிற முடியலை. இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு வந்து எங்களை மாதிரி டிரைவர்கள்லாம் என்கரேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இது இந்த கார் ரேஸ் வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக இருக்க வேண்டும். இவங்க வந்து அந்த பணக்காரர்களுக்கு மட்டும் இது பண்ணுறது பெரியது. ஏன்னா நான் இன்னொன்று சவால் விடுறேன், இந்த கார் ரேஸ் போகிறாங்களா, நீங்கள் வந்து இந்த கார் ரேஸ் போகிறவங்களாம் வந்து சும்மா வெ வெட்ட வழியாக இருக்கிறதுல தான் நீங்கள் உங்கள் திறமையை காமிப்பீங்க. ஆனால் நாங்கள் அப்படிலாம் கிடையாது. நீ வா, டிராஃபிக்கில் வா. இப்போ ஒன்றும் இல்லை, மதுரை டு சென்னை எடுத்துக்கிடுவோம், இல்லை மதுரை டு பெங்களூர் எடுத்துக்கிடுவோம், வந்து பாரு, அந்த டிராஃபிக்கில் யார் முந்துவான்ற பார்த்துக்குருவோம். உங்களுக்கு சவால் விடுறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ அந்த தமிழக அரசு வந்து இந்த சென்னையில் முதல் முதலாக அந்த கார் ரேஸ் இது பண்ணுறீங்களா, இதில் வந்து திறமையான டிரைவிங் அந்த ஏழை எளிய மக்களுக்கு வந்து திறமையை வெளியே கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்குன்ற நம்புகிறேன். அனைவரும் இந்த வீடியோவை எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். மெயினாக வந்து இந்த கார் ரேஸ் வந்து இந்த வெட்டாவெளியில் ஓட்டுறாங்க பார்த்தீங்களா, யாருமே இல்லாத அவங்களுக்கு போய் சேரணும். அதனால் வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள் மக்களே.